Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. 1992ல் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் அண்ணாமலை. சூப்பர் ஸ்டார் rajinikanth, kushboo நடித்த திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். கவிதாலயா பேனரில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்து தமிழகம் முழுவதும் உள்ள ரசிகர்களால் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய படமாக அண்ணாமலையின் வருகை நிகழ்ந்தது. ரஜினிகாந்தின் திரைப்பயணத்தில் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தி அவர் மேல் அழுத்தமான அரசியல் முத்திரை விழுந்தது இந்த படத்தில் இருந்துதான். அன்றைய அரசியல் சூழ்நிலை காரணமாக ரஜினி அவர்கள் அரசியல் அரங்கத்துக்குள் அடியெடுத்து வைப்பாரா அல்லது ஏதாவது பிரபலமான அரசியல் கட்சியின் தந்திர வலைக்குள் சிக்குவாரா என்கின்ற கேள்விக்குறி கொஞ்சம் வளைகிற மாதிரி அண்ணாமலை ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது.
பெறப்பட்ட.
வருவாரா மாட்டாரா என்கின்ற பட்டிமன்றத்திற்கு சமமான சர்ச்சைகள் இன்று வரை அடங்கிய பாடு இல்லை. அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்ததே அண்ணாமலை திரைப்படம்தான். பெரிய ரசிகர் படையை வைத்திருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உருவாகி இருந்த நேரம் அது. எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக கிராமங்களில் இருக்கும் பாமர மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இருந்ததால் தங்களது தானை தலைவனை அரசியல் களத்தில் இறக்கிவிட படை தளபதிகள் போலிருக்கும் ரசிகர் படைகள் ஆர்வம் காட்டியது. ஆகவே அரசியல் அரங்கத்துக்குள் அடியெடுத்து வைக்கும்படி அன்பு கட்டளையும் இட்டது. அதற்கு வெளிப்படையாக பதில் எதுவும் சொல்லாமல் அரசியல் பற்றிய அபிப்பிராயங்களுக்கு அண்ணாமலை பதில் தருவான் என்று அறிவிப்பு செய்திருந்தார் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். ஆகவே அரசியல் வட்டாரத்திலும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டு அரசியல்வாதிகளின் கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு ஆளானான் அண்ணாமலை. அண்ணாமலையை இயக்கும் பொறுப்பு முதலில் வசந்துக்குத்தான் வழங்கப்பட்டிருந்தது. கே. பாலச்சந்தரின் மாணவரான வசந்த் அப்போது கேளடி கண்மணி என்கின்ற வெற்றி படத்தை கொடுத்திருந்த நேரம் அது.
அதற்கு வெகுமதியாக கவிதாலயா பேனரில் ரஜினியை வைத்து இயக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இப்படி அரசியல் கொந்தளிப்பான சூழலில் ரஜினியை இயக்க விரும்பாத வசந்த் அவர்கள் அண்ணாமலையை இயக்கும் முடிவிலிருந்து பின்வாங்கிக் கொண்டார். படத்தை உடனடியாக தொடங்கும் அவசரத்தில் இருந்த அதன் தயாரிப்பாளர் கே. பாலச்சந்தரின் மூளையில் அப்போது உதயமானார் இயக்குனர் ஆர்.வி. உதயகுமார். அவர் சின்ன கவுண்டர் வெற்றியின் உச்சத்தில் இருந்த நேரம். அண்ணாமலையை இயக்கித் தரும்படி பாலச்சந்தர் தெரிவித்த போது உதயகுமாரும் ஒதுங்கி கொண்டார். அதை அறிந்து ரஜினியே அதிர்ந்து போனார். உடனேயே ரஜினியே ஃபோன் போட்டு உதயகுமாரிடம் காரணம் கேட்டபோது, வேறொரு இயக்குனர் பண்ணுறதா இருந்தா படத்தை நான் விரும்பலை, வசந்தை தூக்கிட்டு அந்த இடத்துல என்ன உட்கார வைக்கிறது எனக்கு நியாயமாக படலை, தயவு செய்து இதை அதிக பிரசங்கித்தனமாக நினைக்க வேண்டாம், என் திறமையில் நம்பிக்கை வச்சு எனக்குன்னு தனியாக ஒரு படம் கொடுக்கறதா இருந்தா திறந்த மனதோடு ஏற்றுக்கிறேன் என்று உதயகுமார் உள்ளதை உள்ளபடியே சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களிடம் சொன்னார். ரஜினிக்கு அவர் சொன்ன காரணம் நியாயமாகத்தான் பட்டது. பிறகு தான் எஜமான் திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பை உதயகுமார் அவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். அண்ணாமலையை இயக்குவது யார் என்கின்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இழுபறி நிலை ஏற்பட்ட போது பாலச்சந்தரின் சிந்தனையில் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் வந்தார். இவர் 1980 முதல் 1986 வரை பாலச்சந்தரிடம் இணை இயக்குநராக பணிபுரிந்தவர். அண்ணாமலையை இயக்கித் தரும்படி வேண்டுகோளாக சொல்லாமல் சுரேஷ் கிருஷ்ணாவிடம் கட்டளையாகவே சொன்னார் பாலச்சந்தர் அவர்கள். சுரேஷ், என்ன செய்வியோ ஏது செய்வியோ, இன்னும் 3 நாளில் ஷூட்டிங் போயாகணும் என தீர்மானமாக சொல்லிவிட்டார் பாலச்சந்தர் அவர்கள். குருநாதரின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு பட வேலைகளை மின்னல் வேகத்தில் செய்தார். இந்த படத்துக்கான கதை இந்தி மொழியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்தது. உத்கர்ஷ் என்கின்ற பெயரில் அங்கே அபாரமான வசூலை அள்ளியதாம். அந்த கதை உரிமையை வாங்கி வைத்திருந்தார்கள். அதை தமிழ் கலாச்சாரத்திற்கு தக்கபடி திரைக்கதை வடிவம் கொடுத்து குறித்த நேரத்தில் படப்பிடிப்பை ஆரம்பித்து 40 நாட்களில் மொத்த படப்பிடிப்பையும் முடித்து கொடுத்தார் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள். அரசியல் கொந்தளிப்பு, படம் இயக்குவதில் இழுபறி என பல நெருக்கடிகள் உருவான அண்ணாமலை சூப்பர் ஸ்டார் ரஜினியின் வெற்றி பட வரிசையில் வரலாறு காணாத வசூலை அள்ளி குவித்து சாதனை படமாக அமைந்தது. மக்கள் பேராதரவோடு அரங்கம் நிறைந்த காட்சிகளாக ஓடி வெள்ளி விழாவை தொட்டது. ரஜினியும் சரத்பாபுவும் சின்ன வயதிலிருந்தே சிநேகிதர்கள். நண்பர்களில் rajinikanth பாஸ்கரன், சரத்பாபு கோடீஸ்வரன். பால்ய நண்பனாக இருவரும் பால்காரனை சந்தர்ப்பவசத்தால் பகைத்து கொள்ளும் கோடீஸ்வரன் அவனிடம் இருந்த நிலத்தை அபகரித்து கொண்டதோடு அவனது வீட்டையும் இடித்து தரைமட்டமாக்கி விடுகின்றார். இதனால் பால்காரனின் குடும்பம் நடுத்தெருவில் நிற்கின்றது. நண்பனாக இருந்து தனக்கு துரோகம் செய்த அந்த கோடீஸ்வரனை அவனது சாம்ராஜ்யத்தை சாம்பல் மேடாக்கி வீதியில் நிறுத்தி அவனே வந்து என்னிடம் மண்டியிடும்படி வைப்பேன் என சபதம் செய்கிறார் பால்காரராக வரும் ரஜினி அவர்கள். நிராயுதபாணியாக யாருடைய ஆதரவும் இல்லாமல் அனாதையாக நிற்கும் அந்த பால்காரன் வெறித்தனமான உழைப்பால் வேகமாக முன்னேறி பெரும் செல்வந்தனாக மாறுகின்றான். அந்த வேளையில் துரோகம் செய்த நண்பனின் செல்வமும் செல்வாக்கும் சரியத் தொடங்குகிறது. தொழிலில் ஏற்பட்ட தொடர் தோல்விகள் கோடீஸ்வரனாக இருந்த சரத்பாபுவை குப்பை மேட்டுக்கு கொண்டு வந்து போட்டு விடுகிறது. அவரின் சாம்ராஜ்யம் சரிந்த பிறகு ஆணவச் செருக்கு அடியோடு மறைகிறது. ஒரு சிக்கலான சூழலில் சிக்கி வீடு ஜப்திக்கு வரும் நிலைமையில் பால்ய நண்பன் பாஸ்கரன் ஜப்தியான வீட்டை விலைக்கு வாங்குகின்றான். பழைய பகை மறந்து தனது கௌரவத்தை விட்டு கொடுத்து வீட்டை தன் நண்பனுக்கே தருகிறான் பால்காரன். நண்பனின் அன்பும் பெருந்தன்மையும் கோடீஸ்வரனை பால்காரனின் கால்களில் மண்டியிட வைக்கிறது. முன்பு சபதம் போட்டபடியே சவாலில் வென்று சாதித்தும் காட்டுகின்றான் அந்த பால்காரன். தன்னம்பிக்கை தந்து நெஞ்சில் உரம் ஏற்றும் விதமாக அமைந்த அண்ணாமலையின் அடித்தளமாக அமைந்த திரைக்கதை இதுதான். பொதுவாக நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கும் நடிகர்களுக்கு கதை பண்ணுவதும் அதை வெற்றிகரமாக படமாக்குவதும் இயக்குநர்களுக்கு சவாலான வேலை. அதிலும் அதிக அவகாசம் இல்லாமல் அவசரம் அவசரமாக கதை பின்னும் போது வெற்றிக்கு உத்தரவாதம் தர வாய்ப்பு குறைவுதான். ஆனால் சுரேஷ் கிருஷ்ணா இயக்குனர் நாற்காலியில் ஒரு அவசரமான சூழ்நிலையில்தான் உட்கார வைக்கப்பட்டிருந்தார். அதிலும் சாதாரண ஸ்டாராக இல்லாமல் இயக்கப் போவது சூப்பர் ஸ்டாரை.
அவருக்கு இருக்கும் ரசிகர் படையை மனதில் வைத்து அவர்கள் ஒப்புக்கொள்ளும்படியான கதை, காட்சிகள், ஸ்டைல் அமைப்பது என நிறைய மூளைச்சலவை செய்ய வேண்டியிருந்தது. ஏற்கனவே நட்சத்திர நாயகனாக இருக்கும் கமலை வைத்து சத்யா இயக்கிய பாஸ்மார்க் வாங்கியிருந்தாலும் ரஜினியுடன் இதுதான் முதல் கூட்டு. எனவே எதையாவது செய்து ஜெயித்தே தீர வேண்டும் என்கின்ற வெறியுடன் களம் இறங்கி வெற்றி வாகையும் சூடி வந்தார். அண்ணாமலையின் அபார வெற்றிக்கு வெகுமதியாக ரஜினி அவர்கள் சுரேஷ் கிருஷ்ணா கூட்டணி நிரந்தரமான வெற்றி கூட்டணியாக மாறியது. பால்கார அண்ணாமலையாக ரஜினி நடித்து தூள் கிளப்பியிருந்தார். தியேட்டருக்கு வரும் ரசிகர்களில் பெரும்பான்மையானவர்கள் அண்ணாமலை கெட்டப்பிலேயே வந்து படம் பார்த்தனர். படத்தின் முதல் பாதியில் ரஜினியின் நடிப்பு செல்ல தூறல் போடும் அன்பு மழை. பின் பாதியில் இடி மின்னலோடு பீதியை கிளப்பி வரும் சூறை காற்று. ரஜினி என்ன பெருசாக சாதிச்சிட்டார்? சிகரெட்டை தூக்கி போடுவது, முடியை கோதுவது, கண்ணாடியை கழற்றுவது, இதுதானே, இதெல்லாம் ஒரு நடிப்பா என அர்ச்சனை செய்தவர்கள் கூட அண்ணாமலையில் அவரது நடிப்பை பார்த்து வாயடைத்து போனார்கள். குறும்பு, கோபம், திமிர், உற்சாகம், கிண்டல், சந்தோஷம், சங்கடம், அமைதி, சோகம் என எல்லா கோணத்திலும் அண்ணாமலையில் நடிப்பை பிழிந்து நவரசங்களையும் காட்டி நயமான நடிப்பை பதிவு செய்திருந்தார் சூப்பர் ஸ்டார் அவர்கள். இளசுகளின் கனவு தேவதை kushboo தாழம்பூவாய் மனம் பரப்பினார். இளமை துள்ளும் கவர்ச்சியை கடை விரித்து மன்மத பாணம் எறியவும், நடிப்பை பிழிந்து மனதை பிசைய வைக்கவும் கற்று வைத்திருந்தார் kushboo அவர்கள். ரஜினியும் குஷ்புவும் சேர்ந்து போடுகிறார்களே ஒரு டூயட் சண்டை, அந்த நசுங்கலில் மனசு பொசுங்குகிறது. கோடீஸ்வரனாக வரும் சரத்பாபு குணச்சித்திரம் கம் வில்லன் நடிப்பில் விளையாண்டு இருந்தார். கூட்டு கழிச்சு பாரு, கணக்கு சரியாக வரும் என பஞ்ச் டயலாக் பேசும் ராதாரவியின் தகிடு தித்தங்கள், தில்லு முள்ளுகள் அந்த கதாபாத்திரத்திற்கு வலு சேர்த்தது. ஆச்சி மனோரமாவின் உருக்கமான நடிப்புக்கு உருகாதவர்கள் எவருமில்லை. கல் நெஞ்சையும் கரைய வைத்திடும் உணர்ச்சிகரமான நடிப்பை இத்திரைப்படத்தில் வழங்கியிருந்தார். வசனம் எழுதிய சண்முக சுந்தரம் வார்த்தைகளில் சொல் அம்புகளை சொருகி விட்டிருந்தார். அவைகளில் சொல் வம்புகள் நிறைய இருந்து அரசியல் நெடி வீசியது.
அரசியல் வட்டாரம் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டபடி பார்த்து கொண்டிருந்தது. ரஜினியின் அரசியல் ஆசை ஊர் அறியும் ஆவலோடு ரசிகர்களும் காத்திருந்தார்கள். ஆனால் வருவேன் வரமாட்டேன் என்பதை உறுதிப்படச் சொல்லாமல் நழுவி போனார் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். ரஜினிக்காக முதல் முறையாக தேவா அவர்கள் இசை அமைத்திருந்தார். வந்தேண்டா பால்கார ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள், கொண்டையில் தாழம்பு கூடையில் அண்ணாமலை அண்ணாமலை வெற்றி நிச்சயம் இது வேத சத்தியம் என எல்லா பாடல்களையுமே சூப்பர் ஹிட்டாக்கி கொடுத்திருந்தார் தேவா அவர்கள். வைரமுத்துவின் இந்த வைர வரிகள் ரஜினி புகழை கிராமங்கள் வரை எடுத்துச் சென்று படத்திற்கு பலம் சேர்த்தது. நம்பிக்கையூட்டும் கதை, அரசியல் தாக்கம் நிறைந்த வசன வீச்சு, தெளிவான நீரோடை மாதிரியான திரைக்கதை, திறமையான இயக்கம், தேனாய் பாயும் தேவா அவர்களின் இசை, நட்சத்திரங்களின் பண்பட்ட நடிப்பு, இவை எல்லாம் வெற்றிக்கான காரணிகளாக மாறி திரைப்படத்திற்கு மாபெரும் வெற்றியை பெற்று கொடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.